ஏன் வஞ்சிக்கிறீங்க? அப்படிப்பட்டவங்க அவங்களும் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கிறது இல்ல. இவங்க போய் ஜெபம் பண்றாங்களே, அந்த வீட்டுல இருக்க விதவைகளையும் மற்ற ஜனங்களையும் பிரவேசிக்க விடுகிறது இல்ல. மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீங்க பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி காணிக்கைக்காக சாப்பாட்டுக்காக ஊழியம் செய்த ஊழியக்காரர்களே, நீங்க அதிக ஆக்கினை அடைவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரையும் நான் சொல்லலைங்க, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற ஊழியக்காரர்கள் இயேசுவின் நாமத்தினால மனம் திரும்பும்படியாய் நான் சொல்றேன் இந்த வார்த்தைகளை. அதிக ஆக்கினை அடைந்து நீங்க ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம்? தேவனுக்கென்று தானே நம்ம ஊழியம் செய்கிறோம். நாமளும் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது, மற்றவங்களும் போக வைக்க முடியாது. அப்புறம் எதுக்கு அந்த ஊழியம்? ஊழியக்காரர்களே எல்லாம் மனம் திரும்பி கடைசி காலம், ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. எல்லாரும் மனம் திரும்பி உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனா நம்ம ஊழியம் செய்வோமாக. ஆமென்.